சந்தோஷமான பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்ன பேர்?
தர்மில.
Tharmilan. 21வது பிறந்த நாள் என்ன?
ம்.
சரி, ஓகே. எப்படி போகுது இன்னைக்கு நாள் உங்களுக்கு?
சந்தோஷமா ப்ரோ.
சந்தோஷமா போகுதா? சரி, நிறைய பேர் நிக்கணும் போல இருக்கு வெளியில.
ஓ ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, கேக் கட் பண்ணிட்டீங்களோ?
ஓ.
கட் பண்ணியாச்சா? ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க சர்ப்ரைஸ் கிஃப்ட் பாக்ஸ் பாயிண்ட் பெட்ரோல்லேருந்து வந்திருக்கிறோம். உங்களுக்கு பர்த்டே விஷஸ் சொல்லி கிஃப்ட்ஸ் அனுப்பியிருக்காங்க. சரியா? கேட்க வைங்க பிள்ளை. ஓகே, அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சாக்லேட் பாஸ்கெட்டும் உங்கள்ட்ட வந்து கொடுத்துட்டு வர சொன்னாங்க. சரியா? ஓகே, அப்ப சர்ப்ரைஸா இருக்கு.
ம்.
யார் சர்ப்ரைஸ் பண்ணிருக்கான்னு தெரியுமா? தெரியுமா? ஒரு நிறைய பேர் நிக்கிறாங்க. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் போல இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ்.
சம்டைம் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிருப்பாங்களோ? ஃப்ரெண்ட்ஸா?
ஃப்ரெண்டா?
ஃப்ரெண்டா? ஃப்ரெண்ட்ஸா?
ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட் யார்?
கொழும்புல இருக்கான்.
குழந்தையா இருக்கிறாங்க. இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். வேற
கொழும்புல இருக்கான்.
இல்ல இல்ல, கொழும்புல இல்ல. என்ன ஒர்க் பண்றீங்க?
போலீஸார்.
அதான் கதை கொஞ்சம் டெரரா இருக்கும். அப்படியா? இல்ல இல்ல, அப்படி இல்ல இல்ல, ஸ்வீட்டா தான் கதைக்கிறீங்க. சரி, வேற இடத்துல இருந்து வந்திருக்கு.
ஆ,
வேற இடத்துல இருந்து வந்திருக்கு, கொழும்புல இல்ல.
கொழும்புல இல்லையா?
சொன்னாங்க இந்த பர்த்டே வந்து சந்தோஷமா செலிப்ரேட் பண்ண சொல்லியிருந்தாங்க. 21வது பர்த்டேயா. அப்ப ஒரு சர்ப்ரைஸா இந்த வருஷத்தோட கொடுப்போம்னு சொல்லியிருந்தாரு. சரி, வேற யாரு? ரெண்டு போட்டோ பிரேம் இருக்கு. அதை ஓபன் பண்ணா சம்டைம் அது தெரிய வந்திருக்கு உங்களுக்கு. அதனால நீங்க கண்டுபிடிச்சு சொல்லுங்க முதல்ல.
கர்சானி கவி.
கர்ஷானி அவங்க யாரு?
கவி என்னோட ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட்ஸா? ஃப்ரெண்ட்ஸ் எங்க இருக்கு?
ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட் அங்க இருந்து வந்திருக்குமா? கொழும்புன்னு சொல்றீங்க.
ம்.
இல்லையே, அவங்க கிட்ட எந்த பேரும் இல்லையே. சரி, நீங்க போலீஸ் வேற கதைக்கிறீங்க இல்ல. சரி, ஓகே, அடுத்த கொடுப்போம். இயல்பாவே இப்படித்தானா நீங்க? நேச்சர் இதுதானா? கதைக்க மாட்டீங்களா?
கதைப்பெண். இந்த கொஞ்சம் டென்ஷன்.
எந்த கொஞ்சம் டென்ஷன். ஓகே, சரி, ஓபன் பண்ணி பாப்போமா?
ஓப்பன் பண்ணலாம்.
ஓகே ஓகே. ஏன் டென்ஷன் அண்டைக்கு?
யார் அனுப்பியிருப்பாங்க? எல்லாத்துக்கும் தேவையில்லாத.
அப்ப தேவையில்லாத வேலையோ? எங்களையும் சொல்றீங்களோ தேவையில்லாத வேலை பாத்துட்டீங்களேன்னு?
இல்லை, அப்படி
அப்படி இல்ல,
அழுகிற சீன் எல்லாம் இல்லை.
அழுகிற சீன் இல்லாம இல்ல. ஓகே, பாப்பா சொன்னாளா?
நான் சொன்னான்
ஏதாச்சும் பேருகள் போட்டிருக்கோம், பிக்சர்ஸ் இருக்கா?
அவன் போட்டோட
என்ன பேர் சொல்றீங்க?
கவி.
கவி. இன்னொரு பேர் சொல்றீங்க?
கர்சான்.
சாந்தி. சரி, இதுவும் உங்களுக்கு தான். சரியா? ஓபன் பண்ணி பாருங்க.
இது ஒரு ஆள் தானே?
அது இல்ல, அது சொல்ல மாட்டேன், அது வேற, இது வேற. அப்ப எங்க டியூட்டி உங்களுக்கு?
அம்பா.
அம்பார். ஓகே, ஒரே டென்ஷனா இருக்கும். போலீஸ்காருக்கு எவ்வளவு டென்ஷன் சொன்னா.
என்ன பார்த்தோன்னே ஷாக் ஆறீங்க? என்ன பார்த்து பார்த்துட்டு அங்கே பார்த்தா எங்களுக்கு சொல்லணும் இல்ல,
பார்த்து பார்த்து என்ன செய்கிறது தெரியாது,
எப்படி ரியாக்ட் பண்றது தெரியாம இருக்கும்.
என்ன செய்கிறது தெரியாது.
என்ன செய்யறது தெரியாம இருக்கும்.
செய்யறேன்னு டிசைட் பண்ணி தந்தார்.
பாப்போம். சரி, செயின்.
இது யாருன்னு சொல்லணும்.
ஓ, பின்ன என்ன யாரா இருக்கும்?
இது அம்மா.
அம்மா செயின் அம்மாட்ட கேட்டீங்களா செயின்? அப்ப எப்படி அம்மான்றீங்க? அத வந்துட்டு ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க, செயினை பார்த்தோன்னு அம்மான்றீங்க. இல்லையே,
அம்மா இல்லாட்டி அண்ணா.
அண்ணா இருக்காங்களா? என்ன பேர்? என்ன பேர்? தர்ஷிகனா? இங்க இருக்காங்க இல்லையே.
இல்லை, அவன் தான் இப்படி மோட வேலை பார்ப்பான். அவன் தான்
சங்கிலிதாரம் எல்லாம் மோட்டு வேலையா? என்ன லாஸ்ட்ல யாருண்டு?
அவன் தான்
நாங்கள் கண்ணில் போட
சரி, சங்கிலி வந்துட்டு அண்ணான்னு சொன்னீங்க, எதனால? என்ன இன்சிடென்ட் இருக்கு?
எனக்கு நான் செஞ்சு போடுவோம்னு ஆசைப்படுறது அவன் இல்லாட்டி அம்மா.
அவர் அம்மா. சரி, ஓகே, பாப்போம். இதுல என்ன நீங்க கேட்டுனீங்களா சங்கிலி யாரு டைம்ல தானே?
யாருடைய
ஓகே, கேட்கல. அம்மா அம்மாண்டாக்கும் விருப்பம்னு சொல்லிருக்கீங்க. சரி, பாப்போம் போட்டோல. சரி, ஓகே, என்ன எழுதிருக்கு அதுல?
ரத்தத்தின் ரத்தமே நீங்க வந்தது அண்ணா.
சரி, அப்ப உங்களோட அண்ணா தானே? சரி, ஓகே. தர்ஷி அண்ணா கூப்பிடுவோமா? இல்ல அண்ணாவே இல்லாட்டி?
ஓ ஊக்கணும்
கூப்பிடுங்க, நீங்க தானே கூப்பிடணும்.
எங்க
எங்க யார்?
ஏய் அடே வா.
சரி, ரத்தத்தின் ரத்தம். சரி, ஓகே. அண்ணாட கிஃப்ட் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? எப்படி இருக்கு சர்ப்ரைஸ்?
தர்ஷானி கவி.
ரெண்டும் ஒரே ஆள் தானே?
ஓ கொழும்பு
எங்க இருக்கிறாங்க? கொழும்புல. கொழும்புலையா? ஃப்ரெண்டோட கிஃப்ட் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? என்ன சொல்ல போறீங்க ஃப்ரெண்டுக்கு? அண்ணா பக்கத்துல நிக்கிறா சொல்லலாம். ஃப்ரெண்டுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ரெண்டு சொன்னாங்க. 5 மணி அப்புறம் போன சான்ஸ் பண்ண மாட்டேன்.
சரி, என்ன சொல்ல போறீங்க? வேற ஹாப்பியா? சரி, அவங்களோட செலிப்ரேட் பண்ண முடியல. அவங்க சொன்னாங்க தூரத்துல போன பர்த்டே அங்க செலிப்ரேட் பண்ணீங்களா இல்லையா? சரி, ஓகே. இந்த பர்த்டேக்கு வந்துட்டு அவங்களால வர முடியலையா? அப்ப ஒரு சின்னதா ஒரு கிஃப்ட் உண்டு. அவங்களோட கிஃப்ட் என்னன்னு சொன்னா இந்த போட்டோ பிரேமும் கேக்கும். அண்ணாட கிஃப்ட் வந்து போட்டோ பிரேமும் செயினும் சாக்லேட் பாஸ்கெட். சரியா? ஹாப்பியா? 26 பர்த்டே எப்படி போச்சுது இந்த வருஷம்?
நல்லா.
நல்லா போச்சு, சந்தோஷம் தானே?
ஓ
செயின் எல்லாம் வந்திருக்கு, வசதி தானே? சரி, அப்ப எல்லாரும் சேர்ந்து கேக் கட் பண்ணுவோமா?
ஓ
சரி.
அனுசே
பாவங்க.
சாமிரா அனுசே
போங்க, ஒண்டா போங்க.
மாமா அனுசே.
யார் இதால போனா?